கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பின் முதல் முறையாக தவெக தலைவர் விஜய் இன்று வீடியோ வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில், என் வாழ்க்கையில் இதுபோன்ற வலி மிகுந்த தருணத்தை நான் உணர்ந்ததே இல்லை. என்னுடைய சுற்றுப்பயணங்களின் போது மக்கள் என்னை பார்க்க வருவதற்கு ஒரே காரணம் அன்பும் பாசமும் தான். 5 மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்தேன். கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடந்தது? கரூர் கூட்ட நெரிசல் பாதிக்கப்பட்ட மக்களை விரைவில் சந்திப்பேன். கரூரில் பாதிக்கப்பட்ட மக்கள் உண்மைகளை எல்லாம் சொல்லும்போது கடவுளே நேரில் வந்து உண்மைகளை சொல்வது போல இருந்தது. நிச்சயம் விரைவில் உண்மைகள் அனைத்தும் வெளியே வரும். என்னுடைய வலிகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற கட்சி தலைவர்களும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். பதற்றமான சூழ்நிலையில் தவிர்க்கவே கரூர் செல்லவில்லை என விஜய் விளக்கம் அளித்துள்ளார். சூழ்நிலையை புரிந்து கொண்டு எங்களுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்த தலைவர்களுக்கு நன்றி. மக்களின் பாதுகாப்பே முக்கியம். இனி பாதுகாப்பு விஷயத்தில் மிகவும் கவனமாக இருப்பேன். மற்ற அனைத்து விஷயங்களையும் தாண்டி பாதுகாப்பு தான் முக்கியம் என்பது என் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. நானும் மனிதன்தானே. இத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது அந்த ஊரை விட்டு விட்டு எப்படி கிளம்பி வர முடியும்? நான் அங்கு திரும்பி போக விரும்பினேன். ஆனால் நான் அப்படி சென்றால் அங்கு அதை வைத்து வேறு பதற்றமான சூழ்நிலை நடந்துவிடக் கூடாது என எண்ணித்தான் நான் அங்கு செல்வதை தவிர்த்தேன். இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கும் அத்தனை குடும்பங்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன ஆறுதல் சொன்னாலும் உங்கள் இழப்பு ஈடாகாது என எனக்கு தெரியும். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் விரைவில் நலம் பெற வேண்டும் என இந்த நேரத்தில் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை நான் சந்திக்கிறேன். CM sir, கோபம் இருந்தாலோ பழி வாங்கும் எண்ணம் இருந்தாலோ என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள். ஆனால் தொண்டர்கள் மீது கை வைக்காதீர்கள். நான் ஒன்று வீட்டிலோ அல்லது கட்சி அலுவலகத்திலோ தான் இருப்பேன். நண்பர்களே, தோழர்களே, நமது அரசியல் பயணம் வலிமையோடு இன்னும் தைரியத்துடனும் தொடரும். இவ்வாறு விஜய் அந்த வீடியோவில் தெளிவாக பேசியிருக்கிறார்.